வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா கவுன்சிலர் வீட்டுக்கு வந்திருக்க அவர் விழுந்து விழுந்து உபசரிக்கிறாரு. அவங்க ஒய்ஃபும் வந்து ரொம்ப நன்றி சொல்ல, இதெல்லாம் எதுக்குங்க, மனுஷங்களுக்கு மனுஷங்க செய்யற உதவிதானேங்கிறாங்க பாக்யா. சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க, மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்களான்னு பாக்யா கேட்க, மருந்து மாத்திரைலாம் எதுவும் கொடுக்கல, கொஞ்சம் ரெஸ்ட் மட்டும் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, நீங்க தண்ணி ஜூஸ் எல்லாம் நிறைய குடிங்க, வெயில்ல எங்கேயும் வெளியே போகாதீங்க, அப்படியே போகணும்னாலும் கொடை எடுத்துட்டு போங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, நல்லா சொல்லுங்க சிஸ்டர், எங்க கேக்குறா, வீட்டுல கார் இருக்கு, ஆனா நான் சொல்றதை கேட்காம நடந்து போறா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ற கவுன்சிலர் எதுக்கு இதெல்லாம் ஒய்ஃப் கிட்ட கேக்குறாரு. பக்கத்துல தானேன்னு நடந்து போனேங்க அப்படிங்கிற ஒரு ஒய்ஃபு, இருங்க நான் போய் காஃபி கொண்டு வரேன்னு எழுந்திருக்கிறாங்க. இருங்க இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க உட்காருங்க உட்காருங்கன்னு பாக்யா சொல்ல, அது எப்படி சிஸ்டர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு காஃபி கூட குடிக்காம போலாமா அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, இல்லைங்க சார், கடையில் நிறைய வேலை இருக்கு, இவங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன், நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க. சரியான்னு பாக்யா கேட்க, சரிங்கன்னு தலையாட்டுறாங்க அவங்க. மேடம் ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போலாமேன்னு கவுன்சிலர் சொல்ல, இல்லை இருக்கட்டும், நீங்க கேட்டதே போதும், நான் வர்றேங்கிறாங்க பாக்யா. நான் வண்டியில கொண்டு போய் உங்களை ஹோட்டல்ல விட சொல்லட்டுமான கவுன்சிலர் கேட்க, இல்ல இல்ல நான் டூ வீலர்ல தான் வந்தேன், நான் போய்க்கிறேன்னு பாக்யா சொல்ல, சரிங்க சிஸ்டருங்கிறாரு கவுன்சிலர். வரேன்னு பாக்யா எழுந்திருக்க அவங்க ரெண்டு பேரும் கூட எழுந்து நிக்கிறாங்க. போயிட்டு வரேன், உடம்ப பாத்துக்கோங்கன்னு பாக்யா கிளம்பிடுறாங்க. கவுன்சிலர் ரொம்ப நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல நான் உங்க ஒய்ஃப் கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாரு அவரு. நான் உள்ளர போறேங்கன்னு அந்த லேடி சொல்ல, சரி போங்கிறாரு அவரு. இனியா ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்க, ஹாய் இனியான்னு ஒரு லேடி வர்றாங்க அவங்க கிட்ட. ஹாய்னு இனியா சொல்ல, காஃபி சாப்பிட்டு வரலாமான்னு அவங்க கேக்குறாங்க. இல்ல கவிதா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அப்புறமா நான் வர்றேங்கிறாங்க இனியா. வேலை எப்பவும் தான் இருக்கும், வாங்க போயிட்டு வரலான்னு இன்னொரு கேர்ள் வந்து நிக்கிறாங்க. 1 ஹவரா நான் ஒரு நியூஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பட் அதை எந்த ஆங்கிள் கொண்டு போறதுன்னு எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு இனியா சொல்ல, எந்த நியூஸ்ன்னு அந்த கேர்ள் கேக்குறாங்க. போதைப்பொருள் வழக்குல 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை வச்சு ஒரு டீட்டெயில் நியூஸை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு இனியா சொல்ல, 4 பேர்னா சும்மா 4 பேர் இல்ல, 4 பேருமே ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி நாங்க வந்து நிக்கிற பையன் ஒருத்தர் சொல்றாரு. இனியா அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க, இப்பெல்லாம் போதைப்பொருள் வழக்குல ஸ்டூடெண்ட்ஸும் யங்ஸ்டர்ஸும் தான் மாட்டுறாங்க அப்படின்னு ரெண்டாவது கேர்ள் சொல்ல, ஆமா ஆமா, எப்படி யங்ஸ்டர்ஸுக்கு போதைப்பொருள் கிடைக்குது, விற்கிறவங்க எப்படி அவங்கள ஈஸியா ரீச் பண்றாங்கன்னு நீங்க ஒரு நியூஸ் போடலாமேங்கிறாரு அந்த பையன். நல்ல ஐடியா ஆனந்த், நான் அந்த ஆங்கிள்லயே இந்த நியூஸை ஒர்க் பண்றேன் Thanks அப்படின்னு இனியா சொல்ல you are வெல்கம்ங்கிறாரு ஆனந்த். ஆமா, நார்கடிக்ஸ் கேஸ்ல கடந்த 4 வருஷமா நடந்த நியூஸை பத்தி ஏதாவது டேட்டாஸ் இருக்குமா அப்படின்னு இனியா கேட்க ஓரளவுக்கு இருக்குங்கிறாங்க இந்த ஃபர்ஸ்ட் கவிதா. ஓ ஓகே அப்படின்னு இனியா சொல்லிட்டு வேலையை பார்க்க, நீ கூட ஒரு கேஸ்ல ஒர்க் பண்ணலன்னு கவிதா இன்னொரு பொண்ணை கேக்குறாங்க. ஆமா ஆமா, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பெரிய இஷ்யூ ஆயிருக்க வேண்டியது, இன்வால்வ் ஆனதெல்லாம் பெரிய இடத்து பசங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சமா கேஸே இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்னு செகண்ட் கேர்ள் சொல்ல, யாரோ ஒரு ஃபேமஸான ஆளோட பையன்தான் செகண்ட் அக்யூஸ்டு, அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு, அவர் பேரு அப்படின்னு ஆனந்த் யோசிச்சுட்டு இருக்க, சுதாகர் அப்படின்னு கவிதா கேக்குறாங்க. அதை கேட்கிற இனியா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்க, ஆ கரெக்ட் சுதாகர் அப்படின்னு ஆனந்தம் சொல்ல, இனியா இன்னமும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அந்த பையனெல்லாம் வெளியே விட்டுருக்கவே கூடாது, ஆனா பணம் விளையாடிடுச்சுங்கிறாங்க அந்த ரெண்டாவது பொண்ணு. 6 மாசம் ஜெயில இருந்தான்லன்னு கவிதா கேட்க, அதுவே பெரிய விஷயம்னு சொல்றீங்களான்னு ஆனந்த் கேக்குறாரு. இனியா பயங்கர அதிர்ச்சியோட வேலை செய்யறதை விட்டுட்டு இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. போதை பொருளை கன்சியூம் பண்ணது மட்டும் இல்ல, அதை வித்ததுலயும் அவனுக்கு கனெக்ஷன் இருந்ததுன்னு பேசிக்கிட்டாங்க. பட் போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணல, நம்மளையும் பண்ண விடல அப்படின்னு ரெண்டாவது பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க எந்த சுதாகரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு இனியா கேக்குறாங்க. பிசினஸ் மேன் சுதாகர் தான் அப்படின்னு செகண்ட் கேர்ள் சொல்ல, இனியா இன்னொரு அடி அதிர்ந்து போறாங்க. செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்காங்கல்ல அப்படிங்கிற கவிதா, ஒரு நிமிஷம் இரு போன்ல காட்டுறேன் அப்படின்னு மொபைல்ல காட்டி இவரோட பையன் தாங்கிறாங்க. பாக்குற இனியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, உலகமே தலைகீழா சுத்துது அவங்களுக்கு. இவரோட பையனை தான் அரெஸ்ட் பண்ணதுன்னு கவிதா சொல்ல, இனியா ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இவரோட பையனோட போட்டோவை பெருசா வெளியே வரவிடாம பாத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி 1-2 நியூஸ் பேப்பர்ல கூட வந்தது, ஆன்லைன்ல கூட இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே போக, திக்கி திணறி அவரோட பேர் என்னன்னு கேக்குறாங்க இனியா. அக்யூஸ்டோட பேரா நிதிஷோ சதீஷோ எனக்கு சரியா தெரியல, ஞாபகம் இல்லைன்னு செகண்ட் பொண்ணு சொல்றாங்க. இனியாவுக்கு வானமே இடிஞ்சு தலையில விழுந்த மாதிரி இருக்கு. சரியான ட்ரக் அடிக்ட் அவன், கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸை வேற ஸ்பாயில் பண்ணியிருக்கான். லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி அவங்க அப்பா அவனை வெளியே எடுத்தாரு அப்படின்னு செகண்ட் கேர்ள் சொல்ல, ஆமா இனியான்னு கவிதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் எடிட்டர் சார் வராரு அப்படின்னு ஆனந்த் சொல்ல, போனை குடி இனியான்னு எடுத்துட்டு கவிதாவும் அந்த இன்னொரு பொண்ணு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உட்கார்ந்துருக்க இனியாவுக்கு அவ்வளவு ஏசிலையும் வேர்த்து வடிய எடுத்து தண்ணி குடிக்கிறாங்க. ரொம்பவே பதட்டத்தோட ஓல்டு நியூஸ் எல்லாம் தேடி பார்க்கறாங்க. அந்த ரெலவன்ட் பேஜ்ல தேடிட்டு போய் பார்க்க போலீஸோட நிதிஷ் இருக்க போட்டோ தெரியுது. அவங்க அதை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை படிக்க ஃபேமஸ் பிஸ்னஸ் மேன் சுதாகர்னு ஸ்கிரீன்ல ஓடிக்கிட்டு இருக்கு. பார்க்குற இனியா ஆடி போய் அடுத்தடுத்த நியூஸ்க்கு போக அங்க சுதாகரோட பிக்கும் தெளிவா இருக்கு. தலையில கையை வச்சு கொஞ்ச நேரம் உட்கார்றவங்க அந்த டேட்டாவை அவங்க மொபைலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அவங்க மொபைல் எடுத்துட்டு அவங்க இடத்த விட்டு வேகமா வர என்ன இனியா காஃபி சாப்பிட போலாமான்னு இன்னொரு பொண்ணு வந்து கேக்குறாங்க. இல்ல ஒரு கால் பேசணும், நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஓகே நான் அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிட. இனியா கொஞ்சம் தள்ளி வந்து நிக்கிறாங்க. அவங்க மைண்டுக்குள்ள அவங்க பார்த்த நியூஸ், அவங்க பார்த்த போட்டோஸ், அடுத்ததா போதைப் பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபரின் மகன் விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிற நியூஸ்னு ஒவ்வொன்றா அவங்க மைண்டுக்குள்ளேயும் கண்ணுக்குள்ளேயும் வந்துட்டு போகுது. ஃபோன் பண்ணலான்னு எடுக்கிறவங்க டக்குன்னு வச்சுக்கிறாங்க. அவங்க மைண்டுக்குள்ள அன்னைக்கு ஒரு நாள் நிதிஷ் இனியா அப்படின்னு தூக்கத்துல முகத்துக்கிட்ட முகம் வச்சுட்டு பயமுறுத்துற மாதிரி கூப்பிட்டதும் இனியா பதறி அடிச்சு எந்திரிக்க, தூங்கு தூங்கு நீ நிம்மதியா தூங்கு அப்படின்னு நிதிஷ் ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்ணதும் வருது. போய் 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 அதை நம்பாதடா, கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு நிதிஷ் பின்மண்டையை தட்டிக்கிட்டு மூக்க தொடச்சிக்கிட்டு அதை இதன்னு தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருந்ததும் இவங்க பயமா பார்த்துட்டு இருந்ததும் அவங்க மைண்ட்ல வருது. டேடிக்கு கால் பண்ணணும்னு எடுக்கிற இனியா கால் வச்சுட்டு டக்குன்னு அதை கட் பண்ணிட்டு வேண்டாம் வேண்டாம் அம்மாவுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு கால் பண்ண பார்த்துட்டு வேண்டாம் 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 அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம், அவங்களால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு மொபைலை பாக்குறவங்க எப்படிலாம் ஏமாத்தி இருக்காங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது, சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிக்கிறாங்க. வீட்டுல ஊருக்கு மொத ஆளா ரெடியாகி வந்து நிக்கிற ஈஸ்வரி இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு, என்ன யாருன்னு ரெடியாகல போல, யாருக்கும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா பாக்யா அப்படின்னு மேல பார்த்து கூப்பிட, இதோ வரேன் அத்தை அப்படின்னு பாக்யாவோட வாய்ஸ் கேக்குது. டேய் செழியா செழியா அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட, இதோ வரேன் பாட்டின்னு அவரும் குரல் கொடுக்குறாரு. அத்தைன்னு பாக்யா வந்து நிக்க, என்ன எவ்வளவு நேரம் தான் நீ ரெடியாவன்னு கடுகெடுக்கிறாங்க ஈஸ்வரி. நான் அப்பவே ரெடி ஆயிட்டேன், ஹோட்டல்ல என்ன செய்யணும்னு செல்வி கிட்ட சொல்லிட்டேன், அதை தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு பாக்யா சொல்ல, பொண்ணு பிறந்த நாளைக்கு கூட நீ ஹோட்டலுக்கு லீவ் விட மாட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இனியாவே இன்னைக்கு வேலைக்கு போயிருக்காளா அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, அது வேறயா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க செழியன் கீழே வர்றாரு. வாடா ஜெனிக்கிட்ட பேசிட்டியா அப்படின்னு கேட்க, ஆ பேசிட்டேன், அவளும் ரெடியா தான் இருக்காளாம், போற வழியில அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு செழியன் சொல்ல, அப்ப சரி. பாக்யா எழிலுக்கு இன்னைக்கு இனியாவோட பிறந்த நாள் ஞாபகம் இருக்கும்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவன் எப்படி மறைப்பான் அப்படின்னு பாக்யா சொல்ல, வாழ்த்து எதுவும் சொன்னானு அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளு, நான் ஃபோன் பண்ணப்போ அவனுக்கு லைனே போகல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நானும் பண்ணினேன் அத்தை, நாட் ரீச்சபிள்னு வருது, மெசேஜ் போட்டிருக்கேன், பார்த்துட்டு கூப்பிடுவான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓஹோன்னு ஈஸ்வரி வாசலை பார்க்க கோபி வந்துடுறாரு. வாடா நீ நேரா இனியா வீட்டுக்கு வர்றதா சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆ அப்படிதான் நானும் நினைச்சேம்மா, ஆனா எதுக்கு ஒரே வீட்டுல இருக்கிறவங்க தனித்தனியா போகணும், அதான் ஒன்னாவே போயிடலான்னு தான் வந்தேன், வாங்க ஒன்னாவே போயிடலாம் வாங்க அப்படின்னு கோபி சொல்ல, அதுவும் சரிதான் கோபி, இனியா வீட்டுக்கு நாம வெறுங்கையை வீசிக்கிட்டு போக முடியாது, போற வழியில பழம் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் என்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சரிம்மா போகும்போது வாங்கிட்டு போயிடலாமாங்கிறாரு கோபி.
இனியா ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்காடா. நம்ம வீட்டில் அவ பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவோமோ அதை விட பெருசா பல மடங்கு பெருசா அவ புகுந்த வீட்டில் கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல கோபியும் கொஞ்சம் பெருமையா சிரிக்க பாக்யா மட்டும் யோசனையோட பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை நம்ம பாக்யா பேச்ச காதுல வாங்காம இனியா கல்யாணத்தை நடத்தி வச்சோம், இல்லைன்னா அவ்வளவு நல்ல வரன் கையை விட்டு போயிருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க வெறுமையே முகத்தை வச்சுட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு கோபி. இத பாருமா, நான் உன்னை குத்தமெல்லாம் சொல்லலம்மா, சும்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. புரியுதத்த, நாம கிளம்பலாமான்னு பாக்யா கேட்க, கிளம்பலாமே. ஆமா, நாம இப்ப செழியன் கார்ல போறோமா கோபி கார்ல போறோமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க உங்க பையன் கார்லயே போங்க, நான் செழியன் கார்ல போய் ஜெனிய கூட்டிக்கிட்டு நேரா அங்க வந்துடுறேங்கிறாங்க பாக்யா. ஏன் ரெண்டு கார்ல போகணும், ஒரே கார்ல போலாமே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஜெனியை பிக்கப் பண்ணணும், ஸ்வீட்டு பழம் எல்லாம் வாங்கணும், எல்லாரும் சேர்ந்து ஒரே வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தா லேட் ஆயிடும்ல, அப்புறம் பார்ட்டி முடிஞ்ச பிறகுதான் நம்ம இனியா வீட்டுக்கே போவோம் அப்படின்னு பாக்யா சொல்ல கோபிக்கு முகம் கொஞ்சம் வாடி போயிடுது. எல்லாரும் ஒன்னா போகணும்னு தானே கோபி கிளம்பி இங்கே வந்திருக்கான் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா பாக்யா சொல்றது கரெக்டு தாம்மா, இல்லைன்னா நாம இனியா வீட்டுக்கிட்ட போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போலாம் அப்படின்னு கோபி சொல்ல, பாக்யா ஒன்று சொல்லிட்டா உடனே உனக்கு அது சரின்னு தோணுமே. சரி சரி, உங்க வசதி எப்படியோ அப்படியே பண்ணுங்க. டேய் ஜெனி வீட்டுக்கு போய் அப்படியே பேசிக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்காதீங்க, சட்டை புட்டுன்னு கூட்டிகிட்டு வந்து சேருங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி பாட்டின்னு வேகமா தலையாடுறாரு செழியன். கோபி கிளம்பலாமான்னு கேட்க, சரிங்கம்மா வாங்க போலாங்கிறாரு. சீக்கிரம் வந்துருங்கடா அப்படின்னு செழியன் கிட்ட சொல்லிட்டு கோபி திரும்ப நாங்க கிளம்புறோன்னு ஈஸ்வரி நடக்கிறாங்க. அவங்க போனதும் பாட்டி சின்ன விஷயத்து கூட பெருசா டிஸ்கஷன் நடத்தி தான் முடிப்பாங்களாமா அப்படின்னு செழியன் கேட்க, பர்த்டே பார்ட்டி இருக்கு, அதனால டிஸ்கஷன் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா நைட்டு வரைக்கும் போயிருக்கும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அது என்னமோ கரெக்டு தான், சரிம்மா போலாமான்னு கேட்க, ஆ போலான்னு பாக்யாவும் கிளம்பி வர்றாங்க. இனியா மனசுக்குள்ள பயங்கரமா பொறுமிக்கிட்டு சுதாகர் வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க மைண்டுக்குள்ள கொலீக் சொன்னது ஞாபகம் வருது. பயங்கரமான ட்ரக் அடிக்ட் அவன், கூட இருந்த கொலீக்ஸை வேற ஸ்பாயில் பண்ணியிருக்கான். லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அவங்க அப்பா அவனை வெளியே எடுத்தாரு. போதை பொருளை கன்சியூம் பண்ணது மட்டும் இல்ல, அதை வித்ததுலயும் அவனுக்கு கனெக்ஷன் இருந்ததுன்னு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் அவங்க மைண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. மெல்ல அவங்க வாசப்படியை தாண்டி ஹாலுக்குள்ள நுழைய செம்மையா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கள பாத்துற சுதாகர், இனியா வாம்மா, பர்த்டே கேர்ள் இவ்வளவு லேட்டா வரலாமா? இதோ கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்க பாரு, உங்க வீட்ல இருந்தும் கிளம்பிட்டாங்களாம், உங்க அப்பா இப்பதான் ஃபோன் பண்ணாரு. ஏம்மா என்னாச்சு, டிராபிக்கா அப்படின்னு சுதாகர் லைட்டான சிரிப்போட கேட்க, இனியா அப்படியே உம்முன்னு முகத்தை வச்சுட்டு உம்முன்னு தலையாட்டுறாங்க. சரி போய் ரெடியாகுன்னு சுதாகர் சொல்ல, வா இனியான்னு அங்க வர்ற சந்திரிகா கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இவ தான் இனியா, நிதிஷோட ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. போட்டோல பார்த்ததை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்கா, நிதிஷ்க்கு ஏத்த பொண்ணுதான் ஒரு லேடி சொல்றாங்க. முதல்ல இவங்க யாருன்னு இனியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுன்னு சுதாகர் சொல்ல, இவங்க என்னோட கசின்ஸ், உன் கல்யாணத்தப்ப இவங்க ஃபாரின்ல இருந்தாங்க, இப்பதான் வந்திருக்காங்க அப்படின்னு சந்திரிகா இன்ட்ரடியூஸ் பண்ண, ஹாப்பி பர்த்டே இனியாங்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். Thanks அப்படிங்கிற இனியா இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. யாரை தேடுறமான்னு ஒரு லேடி கேட்க, நிதிஷியான்னு இன்னொரு லேடி கேக்குறாங்க. ஆ ஆமான்னு இனியா சொல்ல, அவன் ரெடி ஆயிட்டு இருக்காமா, நீயும் போய் ரெடியாகு போமா அப்படின்னு சந்திரிகாவும் போய் ரெடியாகு போமா அப்படின்னு சுதாகரும் சொல்ல தலையாட்டுறாங்க இனியா. படியேற இனியா திரும்பி பார்க்க அங்க ஹாலில் கெஸ்டோட சுதாகரும் சந்திரிகாவும் பேசிட்டு இருக்காங்க. கேட்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிற இனியா எல்லாரும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்த வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மாடிப்படி ஏறுறாங்க. ரெண்டு ஸ்டெப் நடக்கிறவங்க என்னை பத்தி யோசிக்காதவங்கள பத்தி நான் ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற இனியா மறுபடியும் 4 படி இறங்கி கீழே வர்றாங்க. அப்படியே பிரேக் போட்ட மாதிரி நின்று அம்மா அப்பா பாட்டின்னு இப்ப எல்லாரும் வருவாங்க, அவங்க முன்னாடி வச்சு சீன் கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிற இனியா மாடிப்படியில ஏற எதிரில் ரெடியாகி நிதிஷ் வர்றாரு. இனியா நிதிஷை முறைக்க நிதிஷ் இனியாவை முறைச்சிக்கிட்டு படியில நிக்கிறாங்க. நிதிஷ் பேசாம அவங்கள தாண்டி போக போக, ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு இனியா சொல்ல, என்ன பேசணும்னு கோவமா கேக்குறாரு நிதிஷ். நீங்க உங்களை பத்தி உண்மை ஏதாவது என்கிட்ட மறைச்சிருக்கீங்களா அப்படின்னு இனியா கேட்க, ஏன் கேக்குறேங்கிறாரு நிதிஷ். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கன்னு இனியா சொல்ல, இங்க பாரு, நான் எதையும் மறைக்கல, நீ தான் நிறைய விஷயத்த மறைச்சிருக்க, உன்னோட பழைய லவ்வரு அவனோட இப்ப இருக்க கான்டாக்ட் அப்படின்னு நிதிஷ் பல்ல கடிச்சிட்டு சொல்ல, ஆகாஷை பத்தி நாம நிறைய பேசியாச்சு, என்னோட சைடு நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனேங்கிறாங்க இனியா. ஏய் என்னதான் நீ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவர் விரல நீட்ட நிறுத்துங்கன்ற மாதிரி கையை காட்டுற இனியா, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாம நீங்க இப்படி பேச்ச மாத்தாதீங்க, கொஞ்ச நாளா நீங்க ஆள் சரியில்லை, வினோதமா நடந்துக்கிறீங்க. ஆன்ட்டி கிட்ட கேட்டா அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, அங்கிள் கிட்ட கேட்டா அவரு வேற ஒரு காரணம் சொல்றாரு, அது ரெண்டுமே உண்மை இல்லைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு இனியா கேட்க அதிர்ச்சியா பாக்குறாரு நிதிஷ். அதான் நேரடியா உங்ககிட்டயே கேக்குறேன், நீங்க என்கிட்ட எதையாவது மறைக்கிறீங்களா அப்படின்னு இனியா கேட்க நிதிஷ் அதிர்ச்சியோட முகத்தை திருப்பிக்கிறாரு. ஏய் இங்க பாரு, நான் ஒண்ணு உன்ன மாதிரி கிடையாது, எதையும் உங்ககிட்ட மறைக்கணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது அப்படின்னு நிதிஷ் இனியா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்க கரெக்டா என்ட்ரி கொடுக்கறாரு எழில். கையில அழகான பொக்கையோட வர்ற எழில் இனியான்னு கூப்பிட திரும்பி பாக்குற இனியாவுக்கு அவங்க கண்ணையே நம்ப முடியல. அண்ணே அப்படின்னு அவங்க படி இறங்கி எழில்கிட்ட ஓடி வர்றாங்க. அண்ணே அப்படின்னு கதறிக்கிட்டு அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே லட்டு அப்படிங்கிற எழில் முதுக தட்டி கொடுத்து ஓகே ஓகே அழாத அப்படின்னு சொல்ல இனியா அண்ணே அண்ணன்னு ரொம்பவே அழறாங்க. அப்போ சுதாகரும் சந்திரிகாவும் பக்கத்துல வர சரி சரி ஓகே லட்டு எல்லாரும் பாக்குறாங்க. அழாத, நல்ல நாள் அதுவுமா எதுக்கு அழுதுட்டு இருக்க அப்படின்னு தங்கச்சிய முதுகுல தட்டி கொடுத்து சமாதானம் பண்ணிட்டு இருக்காரு எழில். சந்திரிகா என்ன இதுங்கிற மாதிரி பார்க்க இரு இருன்னு கண்ணிலேயே ஜாடு காட்டுறாரு சுதாகர். ஓகே ஓகே நீ அழாத அப்படின்னு எழில் சமாதானம் பண்ணிட்டு இருக்க முத இதை கொஞ்சம் என்னென்ன பாருங்கன்னு சந்திரிகா ஜாடை காட்ட இரு இரு பேசிக்கலான்னு ஜாடை காட்டுறாரு சுதாகர். தங்கச்சியை பிரிச்சு நிறுத்தி வச்சு என்னாச்சு உனக்கு, அழக்கூடாது அப்படின்னு கண்ணு தண்ணியை தொடச்சு விட்ட நீ வருவன்னு அவ எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதனாலதான் அழறா அப்படின்னு சுதாகர் கன்வின்ஸ் பண்றாரு. இது வரைக்கும் வந்த எல்லா பர்த்டேக்கும் நான் கூட இருந்திருக்கேன், இப்ப மட்டும் நான் எப்படி இல்லாம இருப்பேன், என்ன அழக்கூடாதுன்னு மறுபடியும் கண்ணு தண்ணியை தொடச்சு விடுறாரு எழில். ஹாப்பி பர்த்டே செல்லோன்னு பொக்கேவை கொடுக்குறாரு. தேங்க்ஸ் மறுபடியும் அழுதுட்டு அவர் நெஞ்சில சாஞ்சிக்கிறாங்க இனியா. ஏ இட்ஸ் ஓகேடா அப்படின்னு எழில் தலையை தடவி கொடுத்துட்டு இருக்க டென்ஷன் ஆகி சுதாகரை பாக்குறாங்க சந்திரிகா. பாத்துக்கடா எவ்வளவு பாசமா இருக்காங்க, நீ எப்படி பாத்துட்டு இருக்கன்னு கேர்ஃபுல்லா இருந்துக்கடான்னு மகனுக்கு கண்ணிலேயே ஜாட காட்டுறாரு சுதாகர். வா வந்து அந்த பையன்கிட்ட பேசுன்ற மாதிரி சுதாகர் ஜாட காட்ட மெதுவா இறங்கி வர நிதிஷ் ஹாய் அப்படின்னு எழில் கிட்ட வர ஹாய் மாப்பிள்ள எப்படி இருக்கீங்கன்னு ஷேக் ஹேண்ட் கொடுக்குறாரு எழிலும். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நிதிஷ் கேட்க நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க இன்னும் எவ்வளவு நேரம் தான் அண்ணனை பார்த்த சந்தோஷத்துல அழுதுட்டு இருக்க போற, போ போய் ரெடி ஆயிட்டு வாங்குறாங்க சந்திரிகா. சரின்னு தலையாட்டுற இனியா நிதிஷ வெறுப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு மேல போறாங்க. நிதிஷ் வேண்டா வெறுப்பாங்க நின்னுகிட்டு இருக்க ஈஸ்வரி, பாக்யா, கோபி, செழியன் எல்லாரும் வர்றாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால வர முடியாதுன்னு ஜெனி முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாத அலைச்சல்னு கடுகெடுக்கிறாங்க ஈஸ்வரி. அவ அப்பவும் வர்றேன்னு தான் சொன்னா, நாங்க தான் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா ஹெல்த் தான் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க நாலு பேரும் வாசல்ல நின்னு பேசிட்டு இருக்க ஹாய் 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 அப்படின்னு எழில் வந்து செழியன் முதுகத்தட்ட நாலு பேரும் அப்படியே அதிர்ச்சியும் ஆச்சரியமா எழில பாக்குறாங்க. டேய் எழில் அப்படின்னு கோபி கத்திட டேய் எழிலு அப்படின்னு பாக்யா கூப்பிட்டுட்டு இருக்க ஹலோ டேட் அப்படின்னு கோபிக்கு ஷேக்கன் கொடுத்துட்டு ஹலோ அண்ணா அப்படின்னு செழியனை கட்டி பிடிச்சிட்டு அம்மா அப்படின்னு பக்கத்துல வந்து அம்மாவை தோளோட கட்டி பிடிச்சிக்கிறாரு எழில். டேய் என்னடா எழிலு சொல்லவே இல்லை நீ வர்றேன்னு அப்படின்னு ரொம்பவே ஆனந்த அதிர்ச்சியில பாக்யா கேட்க இது சர்ப்ரைஸ் விசிட்டுமா சொல்லிட்டா வருவாங்கன்னு கேக்குறாரு எழில். ஆ அப்படின்னு பாக்யா கிண்டல் பண்ண அதனாலதான் உன் ஃபோன் ரீச் ஆகல போல இருக்கு, ஃபிளைட்ல இருந்தியா அப்படின்னு செழியன் கேட்க ஆமாண்ணா அப்படின்னு எழில் சொல்ல ஈஸ்வரி சந்தோஷமா சிரிக்கிறாங்க.
ஏன் எழில், அமிர்தா நிலாலாம் வரலையான்னு கேட்க, இல்லை நான் மட்டும்தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு எழில் சொல்ல, சரிடா நீ இன்னும் இங்கே எத்தனை நாளைக்கு இருப்ப, நீ போற வரைக்கும் அமிர்தா குழந்தைய வச்சுட்டு தனியா இருப்பாளான்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. நாள் கணக்கெல்லாம் இல்லை பாட்டி, ஜஸ்ட் மணிக்கணக்கு தான் அப்படின்னு எழில் சொல்ல ஆன்னு அதிர்ச்சியா பாக்குறாங்க பாக்யாவும் ஈஸ்வரியும். நைட் ஃபிளைட்லயே மறுபடியும் திரும்பி போயிடுவேன் அப்படின்னு எழில் சொல்ல, டேய் என்னடா நீ 2-3 நாள் இருக்கிற மாதிரி வரக்கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதானேன்னு பாக்யாவும் பாக்குறாங்க. என்ன பண்றது, வேலையை முடிச்சுட்டு நான் இங்கே தானே வரப்போறேன் அப்படின்னு எழில் சொல்ல, என்னடாங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்க்க, டேய் எழில் நீ இனியாவுக்கு போன்லயே விஷ் பண்ணிருக்கலாம்லடா, இவ்வளோ செலவு பண்ணிட்டு அங்கிருந்து வரணுமாடான்னு கோபி கேக்குறாரு. அவ என் தங்கச்சி, அவளுக்கு நான் நேர்ல தானே விஷ் பண்ணணும், இதுல என்ன இருக்குங்கிறாரு எழில். சரி இனியாவை பாத்துட்டியா, அவ சந்தோஷப்பட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பார்த்தேன், ரொம்ப அழுதுட்டாங்கிறாரு எழில். ஐயோ அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, ஒன்னும் இல்லடா, இதுக்கு முன்னாடி உன்னை பார்க்காம இருந்தது இல்லல்ல அதான் அப்படின்னு செழியன் சொல்ல, சரி வாங்க வாங்க உள்ளர போலாம் அப்படின்னு கோபி கூப்பிட, போலான்னு எல்லாரும் திரும்புறாங்க. அப்புறம் அம்மா உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு தோல்ல கையை போட்டுட்டு அப்படியே நடக்க, ஆ போகுதுங்கிறாங்க பாக்யா. நல்லா போகுது இல்ல, சூப்பர்மா அப்படின்னு எழில் அம்மாவோட தோல்ல கையை போட்டுக்கிட்டே உள்ளர வர்றாங்க. கெஸ்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்னு எல்லாருமே அங்கே கேதர் ஆகியிருக்காங்க. எல்லாம் ரெடியா இருக்கு பாத்தியா அப்படின்னு பெருமையா செழியன் கிட்ட கோபி காமிக்க அவரும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு சுதாகர் கேட்க, ஷியோருங்கிறாரு கோபி. நிதிஷ் நீ போய் இனியாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சுதாகர் சொல்ல, நிதிஷ் அங்கேயே நிக்கிறாரு. போடா அப்படின்னு சுதாகர் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி சொல்ல, வேண்டா வெறுப்பா அங்கிருந்து போறாரு நிதிஷ். வரப்போற மகளை ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. நாளைய ப்ரோமோவில் பார்க்கிங்ல கோபி நின்றுட்டு இருக்க, இனியா பக்கத்துல கோவமும் அழுகையுமா நிக்கிறாங்க. என்னாச்சு இனியா அப்படின்னு கேட்க, நீங்க பார்த்து வச்ச மாப்பிள்ள நல்லவர்லாம் இல்ல டாடி, போதை பழக்கத்துக்கு அடிமையானவர். இத பாருங்க, எனக்கு இப்பவே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு டாடி. உங்களுக்கு பிடிக்காததை நான் பண்ணிருவேங்கிற பயத்துல எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்களே டாடி அப்படின்னு இனியா கோபியோட நெஞ்சில சாஞ்சிட்டு கதறி அழறாங்க. கோபிக்கும் பயங்கரமா அழுக வந்துருது. அப்படியே அதிர்ந்து போய் மகளோட தலையை கெட்டியா புடிச்சிட்டு நிக்கிறாரு அவரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.